நண்பர்களே, இன்று உங்களிடம் பகிரப்போகும் செய்தி வெறும் ஒரு சர்வதேச விவகாரம் அல்ல. அது இந்தியாவின் ராஜதந்திர வெற்றி, அதன் வளர்ந்து வரும் வலிமை, அதன் மரியாதை ஆகியவற்றை குறித்து எழுதப்படவுள்ள ஒரு புதிய அத்தியாயம். அந்த அத்தியாயம் சரியாக முன்னேறினால் வரும் ஆண்டுகளில் உலக வரலாற்றின் திசையையே மாற்றக்கூடிய விளைவுகளை தரலாம். உலகின் மிகப்பெரிய முடிவுகள் எடுக்கப்படும் மேடையான ஐக்கிய நாடுகள் பாதுகாப்பு குழுவில் இந்தியா நிரந்தர இடம்பெறும் வாய்ப்பை நோக்கி திரும்பியிருக்கிறது உலகின் கவனம். ஆனால் கேள்வி எழுகிறது, ஏன் இத்தனை நாள் தாமதம்? நூற்று நாற்பத்தாறு நாடுகள் வெளிப்படையாக இந்தியாவை ஆதரித்து வருமென்றாலும் இந்தியாவுக்கு இன்னும் நிரந்தர உறுப்பினர் அந்தஸ்து கிடைக்காதது ஏன்? உலக ஜனநாயகங்களின் முன்னோடியாக தன்னை காட்டிக்கொள்கின்ற உலக ஒழுங்கின் வாசலில் இந்தியா இன்னும் நிற்க வேண்டிய நிலை ஏன்? உள்ளே அமர்ந்திருக்கும் சில நாடுகளின் முடிவுகள் இந்தியாவை உறுதியின்றி பிடிக்க முயலும் விதி யாருக்கு நியாயம்? இந்த கதை வெறும் ஒரு இருக்கைக்கான போட்டி அல்ல. இது மரியாதை, சமத்துவம் மற்றும் சமமான உரிமைகள் பற்றிய கதையாகும். அந்த உரிமையை இந்தியா இப்போது எந்த விலையிலும் விட்டுக் கொடுக்கப் போவதில்லை என்று வெளிக்கூறி நிற்கிறது. இன்று இந்தியா உயர்ந்து நிற்பது வெறும் தெற்காசிய எல்லைகளில் மட்டும் கேட்கும் குரலாக இல்லை. இந்தியா பேசும்போது உலகமே கவனமாக கேட்கிறது. ரஷ்யாவாக இருந்தாலும் சரி, பிரான்சாக இருந்தாலும் சரி, அமெரிக்காவாக இருந்தாலும் சரி, பூட்டானாக இருந்தாலும் சரி, மொரீஷியஸாக இருந்தாலும் சரி, ஜப்பானாக இருந்தாலும் சரி, எல்லோரும் ஒரே உண்மையை ஏற்றுக்கொண்டுள்ளனர். இந்தியா இனி வெறும் எழுந்து கொண்டிருக்கும் சக்தி மட்டும் அல்ல, அது உலக அரசியலில் ஒரு புதிய அச்சு, ஒரு சமநிலை கம்பம். இருந்தாலும் ஒவ்வொரு முறை இந்தியாவின் பாதையில் எழுந்து நிற்கும் ஒரு கண்ணுக்குத் தெரியாத சுவர் உள்ளது. அந்தச் சுவரின் பெயர் வீட்டோ அதிகாரம். வீட்டோ அதிகாரம் என்பது உலக அரசியலின் மிக சக்தி வாய்ந்த கருவி. இந்த கருவி உலகில் மிகச் சிலரிடம் மட்டுமே உள்ளது. அமெரிக்கா, ரஷ்யா, சீனா, பிரான்ஸ் மற்றும் இங்கிலாந்து ஆகிய ஐந்து நாடுகள். உலகத்தை கலைத்துக் கட்டும் முடிவுகள் எடுக்கப்படும் அந்த மேசையில் இவர்களில் ஒரே ஒரு நாடும் முடியாது என்று கூறினால் மிகுந்த ஒத்துழைப்புடன் தயார் செய்யப்பட்ட எந்த முடிவும் அங்கேயே முடங்கிவிடும். இதுவே உலகத்தின் முடிவுகளை திருப்பித் தள்ளும் இரும்புக் கையை போன்ற சக்தி. இன்று இந்தியா கேட்பது அந்த சக்தியின் மீது தக்க உரிமை. நண்பர்களே, சற்று நிதானமாக யோசித்துப் பாருங்கள். நூற்று நாற்பத்தாறு நாடுகள் இந்தியாவின் பக்கம் நின்று ஆம் என்றாலும் ஒரே ஒரு சீனாவின் இல்லை அந்த பரந்த ஒத்துழைப்பை சில நொடிகளில் நிலை குலையச் செய்கிறது.
இதுதான் ஜனநாயகமா? இதுதான் சமத்துவமா? இல்லை, இது ஒரு பழைய உலக ஒழுங்கின் தடங்கள். காலத்தின் சோதனையில் இப்போது சிதறும் பாறைகள். இந்தியாவின் வாதம் மிக எளிமையானதும் நேரானதுமாக உள்ளது. ஐக்கிய நாடுகள் சபை உண்மையிலேயே இன்றைய உலகை பிரதிநிதித்துவப்படுத்த வேண்டுமெனில் அது தன்னை சீர்திருத்த வேண்டும். உலகம் மாறிவிட்டது. இரண்டாம் உலகப் போருக்குப் பிந்தைய சிதைவிலிருந்து உருவான அந்த பழைய படிமம் இன்றைய யதார்த்தங்களுக்கு பொருந்துவதில்லை. அன்றைய காலத்தில் இந்தியா சிறிய பொருளாதாரமாக கருதப்பட்டது. அந்நாளில் இந்தியாவிடம் இன்று போன்ற வலிமை இல்லை. ஆனால் இன்றோ இந்தியா உலகின் மிகப்பெரிய பொருளாதாரங்களில் ஒன்றாகத் திகழ்கிறது. உலகின் மிகப்பெரிய ஜனநாயகமாகத் திகழ்கிறது. உலகின் முன்னணி கடற்படை, விண்வெளி திறன், தொழில்நுட்ப மனித வலிமை ஆகியவற்றை ஒருங்கே கையில் வைத்திருக்கும் நாடாக உயர்ந்திருக்கிறது. அப்படியிருக்க எண்பது ஆண்டுகளைக் கடந்தும் இந்தியா அந்த மேசைக்கு வெளியில் எதற்காக? இன்று பாதுகாப்புக் குழுவின் அமைப்பை பாருங்கள். மொத்தம் பதினைந்து உறுப்பினர்கள். அதில் ஐந்து நிரந்தர உறுப்பினர்கள்: அமெரிக்கா, ரஷ்யா, சீனா, பிரான்ஸ், இங்கிலாந்து. மீதமுள்ள பத்து உறுப்பினர்கள் காலவரையற்ற முறையில் மாறி மாறி வருகிறார்கள். இந்தியா இந்த மாறுமிடத்தில் ஒரு முறை அல்லது இரண்டு முறை அல்ல, பல முறை இருந்து சிறப்பான பணிபுரிதலை தந்து முடித்திருக்கிறது. சமாதான பணிகளில் இந்தியாவின் பங்களிப்பு உலகம் முழுவதும் புகழ்பெற்ற ஒன்று. நெருக்கடியின் நேரங்களில் இந்தியா மருத்துவ உதவிகள், உணவு, பேரிடர் நிவாரணம், குடிமக்கள் மீட்பு இவைகளில் எப்போதும் முன்னோட்டம் காட்டியதேயன்றி பின்னடைவில்லை. உக்ரைன் போன்ற போர்ப்பகுதிகளிலிருந்து ஆயிரக்கணக்கான பேரை பாதுகாப்பாக எடுத்து வந்த கருணையையும், ஆப்பிரிக்காவின் பல பகுதிகளில் சமாதான படைகளுடன் இணங்கி செயல்பட்ட விடாமுயற்சியையும் உலகம் பார்த்திருக்கிறது. உலகை இணைப்பதே இந்தியாவின் வழி, உலகை உடைப்பது இந்தியாவின் வழி அல்ல. இதை இந்தியா மீண்டும் மீண்டும் நிரூபித்துள்ளது. அப்படியிருக்க சம அந்தஸ்து ஏன் கிடைக்கவில்லை? இந்தியாவின் உள்ளேயும் இந்த கேள்வி தீவிரமடைந்து வருகிறது. மக்கள் தொகையில், பொருளாதார வலிமையில், உலகளாவிய பங்களிப்பில் நாமும் சிறியவர்கள் அல்ல. அப்படியிருக்க இந்த பாது பாகுபாடு ஏன் என்று மக்கள் கேட்கிறார்கள். அரசின் பதில் தெளிவாக இருக்கிறது. இந்தியா வெறும் இருக்கை வேண்டுமென்று இல்லை, சம அந்தஸ்துடன் கூடிய இருக்கை வேண்டும். நாற்காலி கிடைத்தால் பெயருக்கு மட்டும் அல்ல, வீட்டோ அதிகாரத்துடன் முழு மரியாதையுடன் வேண்டும். இது இந்தியாவின் உறுதி.
இந்த உறுதியே சில பெரிய நாடுகளின் நிம்மதியை குலைக்கிறது. ஏனெனில் சமநிலையில் இந்தியா உள்ளே வந்த நாளில் உலக அரசியலின் பழைய பாரம் மாற்றப்படுவதே உறுதி. இங்கே ஒரு முக்கியமான உண்மை இருக்கிறது. ஜி நான்கு எனப்படும் கூட்டணியில் இந்தியா, ஜப்பான், ஜெர்மனி, பிரேசில் ஆகியவை கைகோர்த்துள்ளன. மேலும் எல் அறுபத்தொன்பது எனப்படும் பரந்த குழுவில் ஆசியா, ஆப்பிரிக்கா, லத்தீன் அமெரிக்கா போன்ற பல நாடுகள் இந்தியாவுக்கு வெளிப்படையாக ஆதரவு அளிக்கின்றன. இதன் பொருள் இந்தியா தனித்துப் போராடுவது இல்லை. உலகின் தெற்கு அரைக்கோளத்தின் பெரும்பான்மை குரலும் இந்தியாவின் கேள்வியுடன் இணைந்திருக்கிறது. ஆதரவாளர்கள் பலர். பிரான்ஸ், ரஷ்யா, இங்கிலாந்து போன்ற நிரந்தர உறுப்பினர்களே இந்தியாவுக்கு ஆதரவாக பலமுறை கூறியுள்ளனர். அமெரிக்காவும் பல தளங்களில் இந்தியாவின் முக்கியத்துவத்தை ஒப்புக்கொண்டதே ஒப்புக்கொண்டதேயன்றி மறுத்ததில்லை. ஆனாலும் எதிர்ப்பின் கண்ணியாக நிற்கும் நாடு ஒன்று உள்ளது. அதுதான் சீனா. சீனாவின் கணக்கீடு எளிமையானது. இந்தியாவுக்கு வீட்டோ அதிகாரம் கிடைத்தாலோ ஆசியாவின் வல்லரசு பட்டத்தில் நம்மிடமிருந்த தனிப்பட்ட உயர்வு கவிழ்ந்துவிடும். இந்தியாவிடம் இன்றிருக்கிறது தார்மீக வலிமை, ராஜதந்திர புரிதல், உலகமெங்கும் அரவணைப்பை பெற்ற நம்பகத்தரம். இவை சேர்ந்து ஓர் அசாதாரண உச்சத்தை உருவாக்குகின்றன. மற்ற எந்த ஆசிய நாட்டின் கண்ணோட்டத்திலும் இத்தகைய பரப்பும் ஆழமும் ஒன்றாகக் கிடைப்பது அரிது என்பதே சீனாவின் அச்சம். இதற்காகவே ஒவ்வொரு மேடையிலும் வித்தியாசமான காரணங்களால், சில வேளைகளில் நடைமுறை காரணம் எனும் ஆட்டையணிவித்து, சில வேளைகளில் தொழில்நுட்பக் காரணம் எனும் மறைவில் இந்தியாவின் முன்னேற்றத்தை தடுக்க முயற்சி நடக்கிறது. நூற்று நாற்பத்தாறு நாடுகள் ஆதரவு தெரிவித்த போதும் ஒரே ஒரு இல்லை என்ற சொல்லால் முழு செயல்முறை தடைபடும் அளவிற்கு வீட்டோ அதிகாரம் வலிமை கொண்டது. இதுவே இன்று இந்தியா கேட்கும் உரிமையின் உயிர்ப்புள்ள காரணம். இந்தியாவின் வாதம் துல்லியமானது. சமத்துவம் என்றால் பாதியல்ல, முழுதாக இருக்க வேண்டும். நிரந்தர உறுப்பினர் அந்தஸ்து கிடைத்தால் பெயருக்குச் சொந்தமான இருக்கை வேண்டாம், வீட்டோ அதிகாரத்துடன் கூடிய அவரது முழு திறனையும் நாம் பெற வேண்டும். இந்தியா ஒருபோதும் யுத்தத்தைத் தொடங்கிய நாடாக உலகம் நினைவுகூரவில்லை. இந்தியா எப்போதும் நவீன உலகம் பிளவுபடாமல் இணைந்திருக்க வேண்டும் என்பதற்காகவே தன் திறன்களை உபயோகித்துள்ளது. அப்படியிருக்க சமமான அந்தஸ்து கேட்பது ஏன் குற்றமாக பார்க்கப்பட வேண்டும்?
இங்கே சட்டத்தின் சுவர் ஒன்று நாம் பார்க்க வேண்டும். ஐக்கிய நாடுகள் சாசனத்தின் நூற்று எட்டாவது உறுப்புரையின்படி எந்த ஒரு சீர்திருத்தத்தையும் நிறைவேற்ற வேண்டுமெனில் உறுப்பு நாடுகளின் மூன்றில் இரண்டு பங்கினரின் ஒப்புதலும் அதோடு அனைத்து ஐந்து நிரந்தர உறுப்பினர்களின் சம்மதமும் அவசியம். இதன் பொருள், ஒரே ஒரு நிரந்தர நாடு எதிர்ப்பு தெரிவித்தாலே போதும், முழு மாற்றம் கூட இடைநிறுத்த முடியும். இப்படிப்பட்ட சட்டச்சுவர் உடைக்கப் பெரும் அர்ப்பணிப்பும் நெடுங்கால நயமும் தேவைப்படுகின்றன. ஆனால் நண்பர்களே, இந்தியா நாம் முடிவெடுத்தால் எந்த சுவரும் தடுக்க முடியாது என்று வரலாற்றில் எண்ணற்ற முறை நிரூபித்திருக்கிறது. விடுதலை போராட்டத்திலிருந்து ஆதுனிக வளர்ச்சிப் பாதை வரை இந்தியாவின் கதைதான் அதற்குச் சாட்சி. இன்று உலக அரசியலில் இந்தியா ஒரு முக்கிய வீரன் மட்டும் அல்ல, தீர்மானங்களை கையாண்டு மாற்றும் வீரன். இந்தியா இல்லாமல் உலக பாதுகாப்புக் கொள்கைகள் முழுமையடையாது என்று அமெரிக்கா கூட பலமுறை ஒப்புக்கொண்டுள்ளது. இந்தியா இல்லாத பாதுகாப்புக் குழு அமைப்பு முழு உலகின் உண்மையான பிரதிநிதித்துவத்தை தராது என்று ரஷ்யா மற்றும் பிரான்ஸ் தெளிவாக கூறியுள்ளனர். உலகம் மாறி வருகிறது. அப்படியிருக்க உலக அமைப்புகளும் தங்களை மாற்றிக்கொள்ளாவிட்டால் அவை தமது நம்பகத்தன்மையை இழக்க நேரிடலாம். இந்தியா நடத்தும் இந்த போராட்டம் வெறும் ஒரு நாற்காலிக்காக அல்ல, இது மரியாதைக்காகவும் சமத்துவத்துக்காகவும் சுயமரியாதைக்காகவும். நாங்கள் உலகின் கதைகளை கேட்டு மட்டும் இருக்கப் போவதில்லை. உலகம் கேட்க வேண்டிய இந்திய குரலை நாங்களே கேட்கச் செய்வோம். பின்தொடர அல்ல, சமமாக இணைந்து நடப்போம். இது இந்தியாவின் புதிய இலக்கியம் அல்ல, இது இந்தியாவின் செயலியல். அந்த நாளை சிந்தியுங்கள். அமெரிக்கா, ரஷ்யா, பிரான்ஸ், சீனா ஆகியோர் அமர்ந்திருக்கும் அந்த மேசையில் இந்தியாவும் அமர்ந்து உலகின் முக்கியமான ஒரு தீர்மானத்தில் நாம் ஒப்புக்கொள்ள முடியாது என்று வீட்டோ சுட்டு விரலை வைத்தால் என்ன ஆகும்? அந்த நொடியிலேயே உலக அதிகார சமநிலை புதிய இலக்கணத்தை பெறலாம். எந்த நாடும் இந்தியாவை புறக்கணிக்க முடியாது. யாருக்கு தடை விதிக்க வேண்டும், யார் யுத்தத்தின் வழி செல்லக்கூடாது, யார் சமாதானப் பாதையில் திரும்ப வேண்டும். இந்தியாவின் குரல் உலகத் தீர்மானங்களில் மையக் குரலாக ஒலிக்கலாம். அப்படிப்பட்ட நாளே சில நாடுகளின் மனத்தளர்ச்சிக்கும் காரணம். காரணம் எளிது. இந்தியா வீட்டோ வட்டத்தில் சேர்ந்தவுடன் பழைய உலக ஒழுங்கு தன்னிச்சையாக மாற ஆரம்பிக்கும். சட்டம் கூறுவது தெளிவு. மூன்றில் இரண்டு பங்கு நாடுகளின் ஒப்புதலும் அனைத்து நிரந்தர உறுப்பினர்களின் சம்மதமும் இல்லாமல் சீர்திருத்தம் இயலாது. அதாவது ஒரு மட்டுமே எதிர்ப்பு முழு திட்டத்தையும் முடக்கும். இந்தியா இந்தச் சுவரை உடைக்கப் பெரிய மனப்பாங்குடன் களத்தில் இறங்கியுள்ளது. வளர்ந்து வரும் நாடுகளின் குரலை தன் குரலாக மாற்றி பேசுகிறது. ஆசியா, ஆப்பிரிக்கா, லத்தீன் அமெரிக்கா இந்த பரந்த பிராந்தியங்களின் மனதிலும் இன்று ஒரே விருப்பம்: உலக மேடைகளில் சமமான இடம்.
அந்த விருப்பத்தை இந்தியா தெளிவாக தன்னம்பிக்கையுடன் உலகுக்கு மொழிபெயர்த்து வருகிறது. இப்போது ஒரு ஆழமான உண்மை, உலகம் புதிய அத்தியாயம் எழுதத் தயாராக இருக்கிறது. உலகை ஒன்றிணைக்கும் தொழில்நுட்பமும், எல்லைகளுக்கு அப்பாற்பட்டு இணைக்கும் வணிகமும், மனித கண்ணியத்தை முன்னிலைப்படுத்தும் புதிய தலைமுறையும் இவை அனைத்தும் சேர்ந்து பழைய ஐந்து பேரின் உலகம் என்ற பாரம்பரிய கற்பனையை சவாலுக்கு உட்படுத்திக் கொண்டிருக்கின்றன. இந்த புது உலகில் இந்தியா போன்ற பெரிய ஜனநாயகம் நிரந்தர அந்தஸ்துடன் இருக்க வேண்டியது சரியான நீதியும் சரியான நுண்ணறிவும். அதனால்தான் இந்தியா சம அதிர்வெண் கேட்டுக்கொண்டிருக்கிறது. சம அந்தஸ்து என்றால் பகிர்ந்தளிக்கப்பட்ட பெயரல்ல, உண்மையான உரிமைகளுடனும் பொறுப்புகளுடனும் கூடிய பங்கு. நண்பர்களே, இந்த போராட்டம் நீளமானது சரி, ஆனால் இதுவே வரலாற்றின் மிக அவசியமான போராட்டம். இந்தியா ஒருமுறை ஒரு பாதையை தேர்ந்தெடுத்து நடந்தால் இலக்கே முன்வந்து தலை வணங்கும் என்று நம் வரலாறு சொல்லிக் கொடுத்திருக்கிறது. இப்பொழுது இந்தியாவை அதன் உண்மையான அடையாளத்துடன் உலகம் ஏற்க வேண்டிய நேரம், அதாவது வீட்டோ அதிகாரத்துடன் கூடிய நிரந்தர உறுப்பினர் அந்தஸ்து. இந்தியாவை இப்போது கூட வெகுமதி கதவின் வெளியே நிறுத்த முயன்றால் உலக முடிவுகள் முழுமையடையாது. மனித குலத்தின் பிரதிநிதித்துவத்தில் ஒரு பெரிய வெற்றிடம் உருவாகிவிடும். இந்தியா இனி எழுந்து வரும் நாடு என்ற சொற்றொடருக்கு எட்ட பெயரில்லை. இந்தியா இன்று இல்லாமல் எந்த முடிவும் எடுக்க முடியாத நாடு என்ற உயரத்தில் நிற்கிறது. அதனால் உங்களிடம் வேண்டுகோள், இந்தியாவுக்கு அதன் உரிமை கிடைக்க வேண்டும் என்று நீங்கள் நம்பினால் உங்கள் குரலை எழுப்புங்கள். சமமான உலகத்திற்காக, சமமான அந்தஸ்திற்காக, சமமான உரிமைக்காக உங்கள் ஆதரவை தெரிவியுங்கள். உங்கள் எண்ணங்களை பகிருங்கள். உலகம் கேட்கட்டும், இந்தியாவுக்கு வீட்டோ அதிகாரம் வேண்டும் என்று. ஏனெனில் காலம் மாறியுள்ளது. இந்தியா உலகின் கதைகளை கேட்பதற்காக மட்டுமில்லாது, இப்போது உலகமே இந்தியாவின் குரலை கேட்க வேண்டிய தருணம் வந்துவிட்டது. ஜெய் ஹிந்த்.